Welcome viewers, welcome to our channel Anushsri Real Estate. Thanjavur மாவட்டம் நாச்சியார் கோயில் அருகில் துக்காச்சி உள்ளுக்குள்ளே ஒரு 8 ஏக்கர் புஞ்சை லேண்டு தோப்புங்க. மாந்தோப்பும் தென்னந்தோப்பு கலந்துருக்கும். எல்லாமே ரோட் ஃபேஸில் வரும். அம்மன்குடி திருநாகேஸ்வரம் போகிற ரோடுங்க இது. முருக்கங்குடி வந்து அந்த போகலாம், அந்த ரோட்டில் போகலாம். இது ஆப்போசிட் துக்காச்சிலேருந்து வர ரோடு. இது ரோடு கட் ரோட் ஃபேஸில் இருக்கும். நாலு பக்கமும் ஃபென்சிங் பண்ணியிருப்பாங்க. ஃபென்சிங்கில் எல்லாமே ஆவக்காய் போட்டிருப்பாங்க. நாலு பக்கமும் மகாகனி, வேங்கை, தேக்கு இருக்கும். 2 போர் இருக்குங்க. ஃப்ரீ கரண்ட் ஒன்று, கமர்ஷியல் ஒன்று. இப்போது ஒரு சோலார் சிஸ்டம் ஒன்று போட போகிறாங்க. இதில் ரோடு உள்ள மெயின் ரோடு மாரி வரும். அதில் எல்லாமே தென்னை இருக்கும். ஹைப்ரிட்டு தாங்க எல்லாமே. ஒரு 500 600 எலுமிச்சை மரம் இருக்கும். அதுவுமே ஹைப்ரிட்டில் தான் வரும். ஒரு 1000 1500 மாமரம் இருக்கும். எல்லா ஜாதி மரமும் இருக்கும். மகாகனி ஒரு ஏக்கரில் மீன் குட்டை ஒன்று இருக்கும். மீன் குட்டை சுற்றி முள்ளுலாம் மூங்கி இருக்கும். அப்புறம் கொய்யா, மகாகனி, வேங்கை, தேக்கு எல்லா மரமும் கலந்துருக்குங்க. 8 ஏக்கரு, 2 போர் இருக்கும். ஒரு ஃப்ரீ கரண்ட்டு, ஒரு கமர்ஷியல். இப்போ ஒரு சோலார் சிஸ்டத்தில் ஒரு போர் ஒன்று போட போகிறாங்க. இதில் மகாகனி மரம் நிறையா இருக்குங்க. ஒரு 1000 மரமாவது இருக்கும். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், அதில் கொடுத்துருக்கேன் நான். 8 ஏக்கர் வரும். ஒரு ஏக்கர் வந்து 36 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட் வந்து நெகோஷியபிள் தான். டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க ரேட்டுக்கு. அவங்க சொல்கிற ரேட்டு 36 லட்சம் ஒரு ஏக்கர். தென்னை மரம் எல்லாமே ஹைப்ரிட்டு, மாமரம் எல்லாமே ஹைப்ரிட்டு.
புதுசு கன்று வச்சுருக்கேன்.
அதனால் அதை எல்லாமே தென்னை போட்டிருப்பாங்க.
ஆ வச்சுருக்கேன் வச்சுருக்கேன்.
ஒரு பக்கம் பருத்தி போட்டிருக்காங்க. இப்போது
ஹைப்ரிட் மாங்காய் தான் வச்சுருக்கேன்.
புதுசாக தென்னங்கன்று மாங்கன்றுலாம் புது கன்று கொஞ்சம் ஈல்டெல்லாம் மாற்றி மாற்றி பண்ணியிருக்காங்க.
தருமபுரி. இப்போ தண்ணி விட மாட்டாங்க, தண்ணி விட்டால் பூக்காது.
நாச்சியார் கோயிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் வருங்க. கும்பகோணத்துலேருந்து ஒரு 17 கிலோமீட்டர் வரும்.
எல்லா காயுமே இருக்குது சார். அல்போன்சா, இமாம் பசந்த் எல்லா வெரைட்டியுமே இருக்குது.
துக்காச்சி நாச்சியார் கோயில் எரவாஞ்சேரி ரோட்டில் வரக்கூடிய துக்காச்சி. எல்லாமே மாமரங்க, அது ஃபுல்லாகவே மாமரம் தான். எல்லாம் ஹைப்ரிட் இது. ஏன்னா இப்போ பூ வைக்கிற டைமில் இருக்குது எல்லாமே.
இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. டீட்டெயில்ஸு உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் வந்து 36 லேக்ஸ், ரேட் வந்து நெகோஷியபிள் தாங்க. 8 ஏக்கர் புஞ்சை லேண்டு. இதாங்க அந்த மீன் குட்டை.
தண்ணி இல்லையே சார்.
ஒரு ஏக்கரில் பண்ணியிருப்பாங்க. இதை சுற்றி வந்து முள்ளெல்லாம் மூங்கி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மகாகனி, வேங்கை இந்த மரம் எல்லாமே இருக்கும். எல்லாமே ஒரு 15-20 வருஷத்து மரம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.